நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது ஐந்தாம் பாவத்தில் உள்ள கிரகத்தினால் ஏற்படும் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த ஐந்தாம் பாவத்தில் உள்ள கிரகத்தினால் ஒருவருக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். அதாவது இந்த ஐந்தாம் பாவத்தில் சூரியன் இருக்க பிறந்தவன் சரீர சுகம், குழந்தைகள், தனம் இல்லாதவனாகவும், உழவு தொழில் செய்பவனாகவும், அல்லது மலைகளிலும் சுரங்கங்களிலும் வேலை செய்பவனாகவும், மிக்க அறிவு உடையவனாகவும், சரீர பலமற்றவனாகவும், அற்ப ஆயுளை உடையவனாகவும் இருப்பான். இந்த ஐந்தாம் பாவத்தில் சந்திரன் இருக்க பிறந்தவன் பராக்கிராமம் அற்றவனாகவும், கல்வி கற்பதில் ஈடுபாடு உடையவனாகவும், ஆடைகள், உணவு இவைகளை சேகரிப்பவனாகவும், அதிகமான குழந்தைகளை உடையவனாகவும், நற்குணம் உடைய நண்பர்களை உடையவனாகவும், கூர்மையான அறிவு உடையவனாகவும் இருப்பான். இந்த ஐந்தாம் பாவத்தில் செவ்வாய் இருக்க பிறந்தவன் சரீர சுகமற்றவனாகவும், பொருள் அற்றவனாகவும், நண்பர்கள் அற்றவனாகவும், நண்பர்களால் விடப்பட்டவனாகவும், சபலபத்தி உடையவனாகவும், கோல் சொல்பவனாகவும், தீய செயல்களிலேயே ஈடுபடுபவனாகவும், துஷ்டனாகவும், அங்க ஊனமுடையவனாகவும், இழிந்த குணமுடையவனாகவும் இருப்பான். இந்த ஐந்தாம் பாவத்தில் புதன் இருக்க பிறந்தவன் மந்திரம் அறிந்தவனாகவும், ஏவல் வைப்பதில் சாமர்த்தியம் வாய்ந்தவனாகவும், அதிகமான குழந்தைகளை உடையவனாகவும், படித்தவனாகவும், சுகம் பிராப்தம் இவைகளை உடையவனாகவும், எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் கூடியவனாகவும் இருப்பான். இந்த ஐந்தாம் பாவத்தில் குரு இருக்க பிறந்தவன் சரீர சுகம் மிகுதியான குழந்தைகள், நண்பர்கள் இவர்களுடன் கூடியவனாகவும், அறிவாளியாகவும், தைரியசாலியாகவும், சிறந்த ஐஸ்வர்யங்களை உடையவனாகவும், எப்பொழுதும் சுகமாக இருப்பவனாகவும் இருப்பான். இந்த ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்க பிறந்தவன் சரீர சுகம் உடையவனாகவும், பிள்ளைகள், நண்பர்கள் இவர்களின் விருத்தியை உடையவனாகவும், காமுகனாகவும், மிகுந்த தனம் உடையவனாகவும், எக்காரியத்திலும் பிறரால் தடுக்கப்பட முடியாதவனாகவும், மந்திரியாகவோ அல்லது அரசனாகவோ இருப்பான். இந்த ஐந்தாம் பாவத்தில் சனீஸ்வர பகவான் இருக்க பிறந்தவன் சரீர சுகமற்றவனாகவும், மகப்பேர் அற்றவனாகவும், நண்பர்கள் அற்றவனாகவும், புத்தி அற்றவனாகவும், உணர்வற்றவனாகவும், பைத்தியமாகவும், எப்பொழுதும் ஏழையாகவும் இருப்பான். இந்த ஐந்தாம் பாவத்தில் ராகு பகவான் இருக்க பிறந்தவன் கீழ்நிலையில் உள்ளோரை அண்டியவனாகவும் நிலையற்ற குணம் உடையவனாகவும் மிகுதியான மிக பேரற்றவனாகவும் மிதமான குழந்தைகள் உடையவனாகவும் கல் நெஞ்சனாகவும் மிகுந்த கோபம் உடையவனாகவும் தனது காரியத்தில் ஈடுபாடு உடையவனாகவும் தனது உணர்வுகளால் விடப்பட்டவனாகவும் பிதுங்கிய கண் உடையவனாகவும் எப்பொழுதும் வியாதியால் பீடிக்கப்பட்டவனாகவும் கீழ்நோக்கி பார்ப்பவனாகவும் அழகற்றவனாகவும் தன் வருணத்திற்கு ஏற்ற தெய்வ காரியங்களை பித்ரு காரியங்களை செய்யாதவனாகவும் மிதமாக பேசுபவனாகவும் இருப்பான். இந்த ஐந்தாம் பாவத்தில் கேது பகவான் இருக்க பிறந்தவன் கொடிய புத்தியுடையவனாகவும் கெட்ட சுவாபம் உடையவனாகவும் வயிற்று நோயுடையவனாகவும் அரசனாகவும் பலம் பொருந்திய சரீரத்தை உடையவனாகவும் இவனை விட பலமுள்ளோரிடம் பகமை உடையவனாகவும் சுகானுபவம் உடையவனாகவும் இருப்பான். நேர்களே, நாம் இப்போது இந்த ஐந்தாம் பாவத்தில் உள்ள கிரகத்தினால் ஏற்படும் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.